1 2 இல்ல, இது வரைக்கும் 3 கல்யாணம் பண்ணிக்கிட்டு உல்லாசமா வாழ்ந்த நம்ம தமிழ் நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜெமினி கணேசன். இப்போ நீங்க பார்க்கக்கூடிய ஹீரோஸ்லாம் ஒரிஜினல் பிளே பாய்ஸே கிடையாது. உண்மையான பிளே பாய் அப்படின்னா அது ஜெமினி கணேசன் தான். காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவரோட சொந்த வாழ்க்கையிலையுமே மிகப்பெரிய பிளே பாயா தான் இருந்திருக்காரு. காதல் அப்படின்னா அது ஜெமினி கணேசனை விட்டுட்டு ஒரு வார்த்தை இருக்குமா? கண்டிப்பா கிடையாது. 1940ல அலமேலு அப்படின்ற பொண்ணை இவர் முதல் முதலா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்களுக்கு மொத்தமா 4 குழந்தைகள் பிறந்துச்சு. இந்த நிலையில 1954ஆம் ஆண்டு புஷ்பவல்லி அப்படின்றவங்கள செகண்டா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, 1955 அடுத்த வருஷமே சாவித்திரிய ஜெமினி கணேசன் மூணாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. சாவித்திரி இறந்து போனதுக்கு அப்புறமா ஜெமினி கணேசன் அவரோட கடைசி காலகட்டத்துல கூட ஒரு இளம் பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாவும் தகவல் இருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது எம்ஜிஆர். நம்ம தமிழ் சினிமால முதல் முதலா கோடிகள்ல கலெக்ஷன் கொடுத்த நடிகர் அப்படின்னா அது எம்ஜிஆர் தான். தமிழ் சினிமாக்கு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல அரசியலுக்குமே மிகப்பெரிய முன்னோடியா இருந்தவர் எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லலாம். புரட்சி தலைவர், மக்கள் திலகம் அப்படின்னு ரசிகர்களோட மனசுல இன்னைக்குமே ஒரு நீங்காத இடத்தை பிடிச்சிருக்காரு. அவரோட நடிப்பால கவராத மக்களே கிடையாது. இவருக்கு 1938ல சித்திரை குளம் பார்கவி அப்படின்ற பொண்ணு கூட கல்யாணம் நடந்திருக்கு. அதுக்கப்புறமா சத்தியவதி அப்படின்றவங்கள 1944ல ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட 30 வருஷம் இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. திரையுலக சாதனைகள்லையும் அரசியல் ரீதியா ஏற்படக்கூடிய குழப்பங்களுக்கும் இவங்க தான் அவர் கூட ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமா 1963ல VN Janaki அப்படின்றவங்கள மூணாவதா கல்யாணம் பண்ணிருக்காரு எம்ஜிஆர். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கமலஹாசன். இப்ப இருக்கக்கூடிய யங் ஜெனரேஷனுக்கு சினிமாவை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய என்சைக்ளோபீடியா அப்படின்னா அது கமலஹாசன் தான். நம்ம எல்லாருமே உலக நாயகன் அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்கோம் இவரை. இவர் ரொமான்டிக் கதைகள்ல நடிக்கிறார் அப்படின்னா ஜெமினி கணேசனுக்கு அடுத்தபடியா இவர் தான்ப்பா ஆளு அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய பிளேபாயாவும் அந்த காலத்துல இருந்திருக்காரு. இவர் முதல் முதலா 1978ஆம் ஆண்டு வாணி கணபதி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. இவங்க ரெண்டு பேரும் 10 வருஷம் ஒன்னா வாழ்ந்து அதுக்கப்புறமா டைவர்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. 1988ல சரிகா தாக்கூர் அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு kamal. இவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் தான் ஸ்ருதிஹாசன் மற்றும் அக்ஷராகாசன். அதுக்கப்புறமா 2004ல இவங்க ரெண்டு பேரும் செட் ஆகாம பிரிஞ்சுட்டாங்க. அதுக்கப்புறமா கௌதமி கூட அதே வருஷம் 2004ல இருந்து 2016 கிட்டத்தட்ட 12 வருஷம் கல்யாணமே பண்ணிக்காம லிவிங் ரிலேஷன்ஷிப்ல இருந்தாங்க. பட் ஒரு கட்டத்துல கௌதமிக்கு கமலை சுத்தமா பிடிக்காம போய் 2016ல இவங்க அபிஷியலா பிரிஞ்சுட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது SS Rajendran. இவர் அவங்கள எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இவர் ஒரு நடிகரா, ஒரு டைரக்டரா, ஒரு தயாரிப்பாளரா, ஒரு பாடகரா நம்ம தமிழ் சினிமால பழைய காலத்துல கலக்கிட்டு இருந்திருக்காரு. 1950ல இருந்து 1980 வரைக்கும், அதாவது 30 வருஷத்துல இவர் 3 கல்யாணம் பண்ணியிருக்காரு. இவரோட முதல் மனைவி அலமேலு. இவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கு. அதுக்கப்புறமா டைவர்ஸ் வாங்கிக்கிட்டு ஜானகி தேவி அப்படின்றவங்கள கல்யாணம் பண்ணிருக்காரு. அவங்க கூடயும் செட் ஆகாம கடைசி மூணாவதா பங்கஜம் அப்படின்ற பொண்ணை கல்யாணம் பண்ணிருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கண்ணதாசன். கண்ணதாசன் கவிதைகள், பாடல்கள் அப்படின்னா இன்னைக்குமே அப்படியே மெய்மறந்து போயிருவோம் நம்ம எல்லாருமே. காதலுக்கு அடையாளமே கண்ணதாசன் சொல்லலாம். அந்த அளவுக்கு சிறப்பான பாடல்களை நமக்கு கொடுத்திருக்காரு. அந்த வகையில இவர் இது வரைக்கும் 3 கல்யாணம் பண்ணிருக்காரு. தனலட்சுமி அப்படின்றவங்கள முதல்ல கல்யாணம் பண்ணிருக்காரு. இவங்களுக்கு 2 குழந்தைகளும் பிறந்திருக்கு.
அதுக்கப்புறமா கமலா அப்படின்றவங்கள ரெண்டாவதா கல்யாணம் பண்ணியிருக்காரு. மீனா அப்படின்றவங்கள மூணாவதா கல்யாணம் பண்ணியிருக்காரு கண்ணதாசன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.